தனுசு ராசி. தெய்வ பக்தியும் தன்னம்பிக்கையும் தைரியமும் நிறைந்த உங்களுக்கு சுபகாரியங்கள் கைகூடி வரும். கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கும். சொந்த வீடு வாங்கும் பலம் இருக்கிறது. தொட்டதெல்லாம் துலங்கும். தொழிலில் லாபம் கிட்டும். தடைபட்ட விஷயம் நடக்கும். பிரிந்த குடும்பம் ஒன்று சேரும். கொடுத்த கடன் திரும்ப வரும். வழக்கில் தீர்ப்பு உங்களுக்கு சாதகமாக அமையும். அடிக்கடி பயணம் இருக்கும். பொறாமை குறையும். வேலைப்பழு குறையும். புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். எடுக்கும் காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். பகை விலகி பிரச்சனை முடிவுக்கு வரும். குழப்பம் நீங்கி தைரியம் உண்டாகும். வேறு துறைக்கு மாறும் யோகம் இருக்கிறது. தெய்வ அனுகிரகம் வேண்டும். அதனால் ராகவேந்திர வழிபாடு நன்மையை கொண்டு வரும். உங்களை ஏளனமாக பேசினாலும் எரிச்சலடையாதீர்கள். நின்று போன வேலையை நீங்கள் பேசி முடிக்கும் காலம் இது. வழக்கில் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும். பெரிய பதவிகள் கிட்டும். பிரச்சனைகளை வேரோடு அழித்து விடுவீர்கள். இதுவரை திட்டியவர்கள் உங்களை பாராட்டுவார்கள். யாரையும் விமர்சனம் செய்யாதீர்கள். உறவுகளுடன் விட்டுக் கொடுத்து செல்வது நல்லது. தியானம் உங்களுக்கு நிம்மதியை கொண்டு வரும்.